Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி கிராமத்து முறையில் கொள்ளு பருப்பு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து நைட்டே வந்து கொள்ளை வந்து ஊற வச்சிடணுங்க. அப்போ தான் நல்லா வந்து ஊறும். நைட்டு ஃபுல்லாக ஊறினா தான் கொள்ளு வந்து நல்லா வந்து வேகுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு நல்லா வந்து ஊறிடுச்சு. பாருங்கள் கொள்ளு எவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ இந்த கொள்ளை வந்து நல்லா வந்து அலாசி எடுத்துக்கணுங்க. ஒவ்வொரு கல் ஏதாவது இருக்கும், அதனால் வந்து இந்த கொள்ளு வந்து அரிசி அரிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி அரிச்சு எடுத்துக்கணும். நான் இதுக்கு வந்து மூணு தக்காளி வந்து போடுறேங்க. நான் வந்து தக்காளி மட்டும்தாங்க சேர்த்த போகிறேன். அதனால் வந்து மூணு தக்காளி வந்து சேர்த்துறேன். உங்களுக்கு ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு புளி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேங்க. மிளகு சீரகம் ஒரு டீஸ்பூன் போடுறோம். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். கொள்ளு வந்து நல்லா நார் சத்து இருக்குது இல்லைங்களா, அதனால் நல்லா வந்து ஜீரணமாகும். நல்லா வேகிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போது குக்கரில் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வெந்துட்டுருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து தாளித்து விட்டுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போது எண்ணெயெல்லாம் காஞ்சிருச்சு. நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். இதுக்கு பூண்டு சீரகம்லாம் கொஞ்சம் நிறையா போடணும். வரமிளகா நான் ஒரு பத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதோட வந்து நல்லா பச்சை கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி பாருங்கள், நான் ஒரு கைப்பிடி போடுறேன். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நல்லா பச்சையாக இருந்ததுன்னா நல்லா வந்து வாசனையாக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் வந்து இந்த தாளிக்கும் போதே சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வணங்கட்டுங்க. இந்த வணங்கிட்டு இருக்கட்டும். நம்ம மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து மூணு விசிலே போதுங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து கொள்ளு வந்து ஊறி இருக்கு இல்லைங்களா. இப்போ பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா பாருங்கள் வெந்துடுச்சு. இப்போ கை வச்சு மசிச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போது வெங்காயம்லாம் நல்லா பாருங்கள் வணங்கிடுச்சு. இதோட வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு சீரகம் போடுறோம். அதையும் எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம், இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, வரமிளகா அது எல்லாமே நல்லா பாருங்கள் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இப்போ வேக வச்சு அந்த கொள்ளு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த கொள்ளெல்லாம் ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடணுங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போது ரசமும் தேவையில்லைங்களா, அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும்.
இப்போது ரசம்லாம் நல்லா வந்து கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை இருத்து மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாங்க. இதை இறக்கிட்டு அந்த ரசத்தை எல்லாம் வந்து தனியாக இருத்து வச்சுக்கலாம். கிராமத்தெல்லாம் இப்படி தாங்க செய்வாங்க. இந்த கொள்ளை வந்து ஆட்டாங்கல்லில் வந்து ஆட்டி வைப்பாங்க. உங்கள்கிட்ட ஆட்டாங்கல் இருந்ததுன்னா கூட ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ரசமெல்லாம் நல்லா இருத்தாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா வந்து ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மாற்றி வைங்க. இப்போது எல்லா கொள்ளையும் நம்ம வந்து போட்டுக்கலாங்க. இந்த கொள்ளையெல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் இந்த ரசத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி அதையும் இருத்து இதிலையே வந்து சேர்த்துக்கலாம். அப்போ வந்து இன்னும் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் செய்வாங்க. நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் நிறைய போட்டோம் இல்லைங்களா, அதை எல்லாமே இருத்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் விட்டு ஒரே ஒரு திருப்பு திருப்பணும். இப்படி செய்யும் பொழுது நம்ம வந்து அப்படியே ஆட்டாங்கல்ல ஆட்டின மாதிரியே இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஆட்டாங்கல்ல ஆட்டின மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த கொள்ளு வந்து கடையெல்லாம் முடியாதுங்க. கொள்ளு கடையெல்லாம் முடியாதுங்க. ஏன்னா அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியமாக இருக்கும். ஒன்றா வந்து மிக்சி ஜாரில் வந்து அடிக்கணும், இல்லைன்னா வந்து ஆட்டாங்கல்ல தாங்க ஆட்டணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்மளுக்கு கொள்ளு பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இது வந்து நல்லா வந்து கொழுப்பை வந்து குறைக்குங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் வந்து நம்ம வந்து கொள்ளு வந்து எடுத்துக்கணும். கொதிக்க கொதிக்க சாப்பாட்டோட இந்த கொள்ளு போட்டு சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட அப்பளமும் ரெண்டு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அப்படியே மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.